ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களக்காரகன், பூமிக்காரகன், உணர்ச்சிக்காரகன் செவ்வாய் பகவானோட இடமாற்றம், பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் கடக ராசியில நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். நீச்சம்னாலே என்ன அர்த்தம்? பலம் இழந்துன்னு அர்த்தம். இப்போ இந்த செவ்வாய் பகவான் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு நாட்கள் இவர் எங்க சஞ்சாரம் பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்ண போறார். சிம்ம ராசி சூரியனோட வீடு. சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு அணிகள் தான். அதனால இந்த சிம்ம ராசியில இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ற நேரம் அற்புதமான ஒரு காலகட்டம். உலகத்திலேயே ஒரு சில நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள், போர் இந்த மாதிரிலாம். அதே சமயம் நம்ம நாட்டில் ஆன்மீகம் தழைத்தோங்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான் மேஷம் விருச்சிக ராசிக்கு அதிபதி. மிருகசிரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த வகையில் இந்த ஐம்பத்தி நாட்கள் ஐம்பத்தி இரண்டு நாட்கள் எப்படிப்பட்ட சஞ்சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் கேதுவோட மகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். அடுத்தபடியாக இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருபத்தி ஓரு நாட்கள் சுக்கிர பகவானின் பூர நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கு அடுத்தபடியாக இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏழு நாட்கள் சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஏன் இவ்வளோ நாள் தான் கம்மி அப்படின்னா, உத்திரம் ஒரு பாதம் தான் சிம்ம ராசியில், மீதி மூன்று பாதங்கள் கன்னி ராசியில் போயிடும். ஸோ இதுதான் செவ்வாய் பகவானோட சஞ்சாரம் இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள். கேதுவோட மகம் நட்சத்திர காலில் பண்ணும்போது நம்ம கவனமாக இருக்கணும். பூர நட்சத்திரத்தில் வரும்போது நல்ல நல்ல காரியங்கள்லாம் நடைபெறும். உத்திர நட்சத்திரக்காரங்கள் இதில் வரும்போது, உத்திர நட்சத்திர பாதத்தில் வரும்போது நம்மளோட காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். ஆக இந்த அருமையான பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட சிம்ம ராசி பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சிம்ம ராசியில் அவரோட பெயர்ச்சி, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடக ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி. அதாவது பஞ்சமாதிபதினாலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி.
கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். அப்போ உங்களுக்கு எப்போவுமே வெள்ளை மனம், சாதாரணமாக பெருசாக ஒன்றும் யா இந்த இதெல்லாம் இது பண்ணிக்க மாட்டீங்க, கள்ளம் கபடு இல்லாதவர்கள். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. கடகராசி அன்பர்கள் எல்லாரையும் பாருங்க, பரபரப்பாக தான் இருப்பாங்க. சாதாரணமாக ஒரு வேலையில் இருந்தால் கூட பரபரப்பாக இருப்பாங்க. உணர்ச்சி அதிகமாக இருக்கும். என்னென்னா அப்படியே சில நேரங்களில் தேவையில்லாத பிரச்சனைகளை கூட மண்டையில் போட்டு திரிச்சுப்பாங்க. ஒன்றுமே இருக்காது, அது அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அதை போட்டு நோண்டிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் செலவு பண்ணுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு இது கூட இல்லை. ஏன்னா அவங்களோட உணர்ச்சி வேகம் அப்படி இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் டக்கு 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 டக்குன்னு போயிட்டே இருக்கும். அந்த வகையில் ஐந்து பத்து கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்கள் ஜென்மராசியில் இருந்தார். என்ன ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தெரியுமா? நீச்சம். அதே ஜ அந்த ஜென்மராசியில் இருந்தார்னு வச்சுக்கோங்க, கோபத்தை கொண்டு வந்திருப்பார், உணர்ச்சியை அதிகப்படுத்தியிருப்பார், டென்ஷன் பண்ணியிருப்பார், ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் ஒரு கை வச்சிருப்பார், உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்துலலாம் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துருப்பார், இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பார். ஆனால் நீச்சம் அடைஞ்சதுனால ஒன்றும் பண்ண முடியல. அதனால உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. ரைட். அந்த வகையில் நீச்சம் ராசியை விட்டு விலகி இப்போ எங்கே வரணும், முழு பலத்தோட உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு வர்றார். ரெண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். மங்களக்காரகன் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த ரெண்டாம் இடத்துல குரு வந்தாலும் விசேஷம். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு தனக்காரகன், இவர் மங்களக்காரகன். ஸோ அற்புதமான மங்களங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். என்ன, குடும்பத்தில் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் அற்புதமாக நடைபெறும். ரொம்ப நாளாக பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் நிச்சயம் ஆகலை, டக்குன்னு நிச்சயம் ஆகும். அதனாலேயே உங்களுக்கு ஒரு மனசுல சந்தோஷம் இருக்கும், அப்பாடா அப்படின்னு. அதே மாதிரி இந்த கடகராசி என்பவர்கள் சாதாரணமாக ஒரு காரியத்தை முடிச்சு தரேன்னு ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் ஒத்துக்கிட்டாங்கன்னா எப்படி இருந்தாலும் முடிச்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்தபடியாக குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் சாதாரணமாகவே கடகராசி என்பவர்கள் குடும்பத்தின் மேலே தான் பாசம். அதாவது முதல்ல தாயார், தாயார் குடும்பம், தன் குடும்பம், இதுலலாம் வந்து ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி. எப்போவுமே டிட்டாச்மெண்ட் கிடையாது, அட்டாச்மெண்ட்டு தான். அப்போ இந்த அட்டாச்மெண்ட்லேயே அவங்களுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவாங்க. குழந்தைகள் என்ன கேட்குறாங்களோ வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் அற்புதமாக இருக்கும் குடும்பத்தில். உத்தியோகத்தில் கண்டிப்பாக ஒரு உயர்வு இருக்குங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்தீங்க, இன்சென்டிவ் அரியர்ஸ் எதனா வரலையா, கண்டிப்பாக வந்துடும். அதேமாதிரி இந்த சீருடை பணியாளர்கள் அவங்களுக்குலாம் அந்த இடமாற்றம் பதவி மாற்றம் எல்லாம் டக்கு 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 டக்குன்னு நடந்துடும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாம் ஒரு வருமானத்தை கொண்டு வந்துடும். எப்படி இந்த வருமானத்தை ஈட்டலாம், சேமிப்பை எப்படி உயர்த்தலாம் அப்படிங்கிற ஒரு திங்கிங் உங்களுக்கு கிடைக்கும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இவர் டிராவல் பண்ணுறதுல கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கரெக்டாக. அதேமாதிரி தன வரவு வரும், அனாவசியமான செலவெல்லாம் குறைச்சிக்கோங்க, தேவையில்லாத செலவெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் இருந்தாலே ரொம்ப விசேஷம். இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு பதினொன்று கூடிய அதிபதி சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற சொத்து சேர்க்கை கண்டிப்பாக இருக்குது. வீட்டுக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி போட்டுருவீங்க.
ஏதாவது ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு. இல்லை பொன் பொருள் ஆடை ஆபரணம் ஏதாவது வாங்குறதுக்கு போய் ஒரு துணியாவது வாங்கிட்டு வந்துடுவீங்க. என்ன ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஒரு இதுக்கு சேர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக உத்தியோகத்தில் நீங்கள் கேட்ட ரொம்ப நாளாக கேட்ட அந்த சில வேலைகள்லாம் இப்போ நடக்கும் உங்களுக்கு. ரொம்ப நாளுக்கு முன்னாடி அட்வான்ஸ் எல்லாம் கேட்டிருக்கீங்க, இதை தரேன் இதை தரேன்னு சொன்னவங்க அவர் இல்லை இவர் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க, எம்டி இல்லை அப்படி இப்படின்னு. இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். எல் இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்கிறாங்க பாருங்கள் சீருடை பணியாளர்கள், அவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் உத்திரம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். கண்டிப்பாக தனவரவு உங்களுக்கு அற்புதமாக அமையும். ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு விஷயம் நடக்கலையே நடக்கலையே நினச்சிருந்தீங்க, அந்த விஷயம் நடக்கும். ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக ரொம்ப நீண்ட நாட்கள்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்தீங்க அந்த விஷயம் நடக்கலையே நடக்கலையேன்னு, அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அதனாலேயே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் கந்தசஷ்டி கவச்சம். ஏன்னா செவ்வாய்னாலே முருகன், முருகன்னாலே கந்தசஷ்டி கவச்சம். ஏன்னா கவச்சம் கவச்சம் அப்படிங்கும்போது நீங்கள் அதை படிக்கும்போதே தெரியும். எப்படின்னா நம்மளோட உடம்பு அத்தனைக்கும் ஒவ்வொரு வேல் காப்பாற்றி நம்மளை அப்படியே கவச்சம் போல காக்கிற ஒரு இது கந்தசஷ்டி கவச்சம். ஸோ அதை சொல்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக சொல்ல தெரியல கேளுங்க, அவ்வளோதான். அது கேட்டாலே ரொம்ப விசேஷம். அடுத்தபடியாக திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா திருச்செந்தூர் அப்படின்னா குரு, குருஸ்தலம். நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண குரு வந்து இப்போ உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். அதிசாரமாக உங்கள் இடத்து ராசிக்கு வரப்போறார். அப்போ உங்களுக்கு சில சக்ஸஸ்ஃபுல்லான காரியங்கள் அற்புதமாக நடக்கும். ஆக இந்த திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபாடு பண்ணீங்கனாலே கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு வாசக்கதவை தட்டும். கதவை திறந்து வச்சு அதை வா ரிசீவ் பண்ணிக்கோங்க. சரியா? வரவு அதேமாதிரி வரும், வருமானம் அதெல்லாம் சேர்த்து வைங்க. பிற்காலத்துக்கு நமக்கு யூஸ் ஆகும் குழந்தைகளுக்கு. சரியா? ஆக இந்த ரெண்டு பரிகாரம் நீங்கள் பண்ணாலே பஞ்சமாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் ஜீவனாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானமாக இரண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு அற்புதமான வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.